மாதிரி தான் இந்த ரகத்தோட பேர் வந்து எம்ஆர் கோதுமைன்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவோட வடக்கு பகுதியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மத்திய பிரதேசம் அந்த பக்கத்துலேருந்து கொண்டு வந்த வீட் வெரைட்டிங்க இது. இது வந்து சப்பாத்தி போன்ற தினசரி சாப்பிட்ற உணவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த கோதுமை வகையை.
Barnala.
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 Barnala Barnala.
Okay, இது
Barnala.
Barnala. Barnala.
Local வெரைட்டியா?
No, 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 no. It is from North India.
North India.
Barnala.
It is
Barnala 559.
Huh.
Barnala 559.
We can't grow here. Like you can see some lack of
சரி இல்ல, நல்லா வருவானா இது?
Huh.
நல்லா வராது இது.
Because of weather.
ஆ.
இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து பர்னலா 559. இது வந்து வடக்கு பகுதியில் இருக்க ஒரு ரகத்தை சேர்ந்ததுதான். அதனாலதான் பாத்தீங்கன்னா இது சரியா விளையலைங்க. நம்ம வெதருக்கு வந்து நம்ம வெதருக்கு சரியா சவுத் இந்தியன் வெதருக்கு வந்து இது வந்து சரியா வராது. அதனால பாத்தீங்கன்னா செடியே குள்ளம் குள்ளமாக இருக்கு, ஒழுங்கா மகசூல் வரல இதுல.
Sir, like it is sown in North Karnataka usually.
Okay.
We usually use this for making payasam.
Payasam.
There is some name called Sajika.
ಸದಕ ಸದಕ ರೀ. ಈಗ ಬೆಳಿಗ್ಗೆ ಹಾ.
Sadaka. Sadaka. Payasam name is Sadaka.
சதுக்கா.
ಪಾಯಸಂ ನೇಮ್ ಇಲ್ಲಿ.
ಪಾಯಸ ಅಲ್ಲ ಅದು.
ಇದು ಪೇರ ಸದಕ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಸದಕ ಮಾಡೋ ಗೋಧಿ ಅಂತದ.
ಹಾ, ಸಜ್ಕ ಮಾಡೋದು ಗೋಧಿ. ಹಾ ಹಾ ಹಾ.
It is emmer actually.
ಇದಕ್ಕ ಸದಕ ಅಂತಾರ್ರಿ ಏನ್ರಿ?
Emmer.
ಹೆಸರ ಇದು ಸದಕ. ಹಾ ಹಾ ಹಾ.
Emmer ಗೋಧಿ, like emmer means ಜವೆ ಗೋಧಿ.
ಗೋಧಿ ರೀ.
ಹಾ
The usual name is emmer wheat.
MR all are common.
ಗೋಧಿ ಹುಗ್ಗಿ ರೀ, ಉಪ್ಪಿಟ್ಟು ಭಾಳ ಉದುರಾಗಿ ಚಲೋ ಆಕತಿ ಇದು.
ಹಾ ಅಂತ ಹೇಳಿ ಇದನ್ನ ಬೆಳಿತಾರೆ.
ಹಾ ಹಾ.
ಗೋಧಿ ಹುಗ್ಗಿ ಭಾಳ ಬೆಸ್ಟ್ ನಂಬರ್ 1 ರೀ ಇದು.
We use this for making payasam, ಗೋಧಿ, like there is some
ಅಣ್ಣ,
சதுக்க பாயசமா?
pair. ಹಾ, ಸದಕ payasam.
சதಕ பாயசம் உப்பிட்டம்
ಸದಕ ಪಾಯಸ ಪಾಯಸ.
ஆ, okay okay
நல்லா வரும் இது. நல்லா வரும் இது.
Taste is nice, like sweetish.
ನಾವ್ ಅದನ್ನ ಕೈಯಾಗ ಹಿಡಿದ್ಲೆ ನೋಡುತ್ಲೆ ಅಂದ್ವಿ ನಾವು ಇದು ಸದಕ ಅಂತ.
okay
ಅದು ಇದು ಇದು ಅದು ಇನ್ನೊಂದು ಒಂದು ಸೇಮ್ ಹಂಗ ಐತಿ.
அத பேர் சொல்லுங்க. இது
ಎಮ್ಮರ್
ಅದು ಜವಾರಿ
பேரு
MR MR.
Emmer emmer.
MR.
ஆ, பேசலாமாண்ணே?
MR.
ಹಾ,
ஆ சார், ஓகே நிமிஷம்
ಇದು ಈ ಟೈಪ್ ಆಕತ್ರಿ ಇದು ಒಕ್ಲಿ ಮಾಡಿದ್ರೆ.
ఒక நிமிஷம்.
ಒಂದ್ ಸೆಕೆಂಡ್, ಅವ್ರೇನು ಹೇಳ್ತಾರಂತ.
பேசலாமாண்ணே? இந்த கோதுமை வகையோட பேர் வந்து எம்ஆர் கோதுமை தான் சொல்கிறாங்க. இது வந்து கர்நாடகத்தில் வடக்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதியில் பயிரிடப்படுற கோதுமை வகை. இந்த கோதுமை வந்து இந்த ஊரில் எப்படி கூப்பிட்றாங்கன்னா சதுக்க பாயசம் அப்படின்ற ஒரு பாயாசம் வெரைட்டி செய்யறதுக்கு பயன்படுது. இது ரொம்ப மிக சுவையாக இருக்குமா இந்த பகுதிகளில். இதுக்கு பேர் எம்ஆர் வீட் தான்.
நல்லா ஆயிரும் இது. ஆ சொல்லிடுவோம் இது.
ஆ, ஓகே. இது பேர் என்னங்க?
ಆಗೈತಣ್ಣ ಇದು ಲೋಕಲ್ ಮಡ್ಲಿ ಆಗೈತೆ.
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
ಐತಲ್ಲ.
சொல்லுங்க சார்.
ಹಾ, ಇದೆ.
இது பேர் Karur.
Garur.
இது எவ்வளோ?
Garur, Garur local.
How many months? Actually we forgot to say how many months.
<laughs> Like these are the varieties we usually grow in 3 to 4 months. We can harvest most of the varieties we can harvest after 3 to 4 months.
இது பேர்
Garur.
Garur, Garur.
This is South Indian variety only.
ಹಾ,
Yeah.
சொல்லாமண்ணே.
சொல்லಣ.
இந்த கோதுமை வகை வந்து கரூர்னு சொல்கிறாங்க. இதுவும் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு விளையிற ஒரு கோதுமை வகை தான். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக விளையாத மாதிரி இருக்குது. அது காரணம் வந்து வெதர் தான் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து குளிர்காலத்தில் விளைவிக்கப்படுற பயிரான். அதனால இப்போ கொஞ்சம் வெயில் காலன்றதால கொஞ்சம் பயிரோட வளர்ச்சி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுவும் சராசரியாக பார்த்தா 3 இருந்து 4 மாதங்கள் ஆகுமா விளைவிக்கிறதுக்கு.
ಹಾ,
பொதுவாக நம்ம பார்க்குற எல்லா கோதுமைகளுமே 3 இருந்து 4 மாதம் தான் ஆகுமா விளைவிக்கிறதுக்கு. ஒரு சில வகை மட்டும் 5 மாதம் எடுத்துக்கும்.
இப்படி வா,
ಯಾರು ಅಣ್ಣ ಫೋನ್ ಕೊಟ್ಟು ವೆರೈಟಿ ನೋಡಿ ಓಪನ್ ಮಾಡಿ.
இங்க வா.
Bansi KVM.
Bansi KVN.
Like Bansi, these are the Bansi wheats are from North India. They usually grow these varieties like locally.
Okay okay.
These are not conserved, but we taken from farmers so that we can sow here only. Like there are many like varieties which are GM.
ನಾ ಲೆಕ್ಕ ಅಳತೆ ಮಾಡಿ.
Genetically modified.
These are the local varieties that are sown before 40 to 50 years ago.
ಹಾ, ಆರಾಮದೇನು?
Like these are conserved by the farmers.
Okay
We usually here there is some seed conservation techniques. Like there are many seed banks there.
okay
We usually taken from that place to sow here.
okay okay. Name
Bansi KVM 113.
okay. பேசலாமாண்ணே?
ಅಣ್ಣ
இந்த கோதுமை வகை வந்து பன்சி KCM 113 சொல்கிறாங்க. இந்த கோதுமை வந்து வட இந்தியாவில் பெரும்பான்மையான நாட்டு ரகம், பெரும்பான்மை விளைவிக்கப்படுற நாட்டு ரகம்னு
ಹಾಂ, ಏನು
ನೆಟ್ ಆನ್ ಐತ್ರಿ?
சொல்கிறாங்க.
ಹಾಂ
இது விளைவிக்கிறதுக்கு 3 இருந்து 4 மாதங்கள் ஆகுமா.
ಹ್ಞೂ, ಆನಂದ್
வட இந்தியாவில் வந்து பெரும்பான்மையாக விளைவிக்கப்படுற கோதுமைகள் இது ஒன்று. இங்கே வந்து எப்படி வந்துச்சுன்னா, இங்கே வந்து விதை பண்ணைகளில் சேகரிக்கப்பட்டு அங்கேருந்து கொண்டு வந்து கொஞ்சமாக நமக்காக எங்கள் பயிரிட்டு காமிச்சிருக்காங்க. பெரும்பான்மையாக வட இந்தியாவில் பயிரிடப்படுற ஒரு கோதுமை வகை தான் இது.
ಹಿಂಗೆ ಇದು ಎಲ್ಲ madam.
Bansi 5
Bansi 558.
5 5.
ಇದು ಸರಿಯಾಗಿ ಹೊರ ಭಾಳ ಇಲ್ಲ, local
From which state it is taken?
I have to see here.
Okay.
ನೋಡ್ರಿ ಇದು.
Wheat. ಇದು ಕೂಡ
இது கூட தமிழ்.
ಬಂತ್ರಿ
Madhya Pradesh. It is from Madhya.
Bansi
Madhya Pradesh.
Bansi 558.
Bansi 5.
ಹಾಂ,
It usually take more than 4 months to develop seed.
Okay okay
Like we can see there is some.
okay
It has to grow.
okay okay. பேசலாமாண்ணே?
ಹ್ಞೂ.
இந்த ரகத்தோட பேர் வந்து பன்சி 558ன்னு சொல்கிறாங்க. இந்த ரகம் வந்து பாம்பே பிரசின்னு சொல்லப்படுற இப்போ இருக்கிற மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. இது வந்து இந்த கோதுமை வகை வந்து பெரும்பாலும் கொஞ்சம் அதிக நாட்கள் எடுத்துக்குமா, அதாவது 4லேருந்து 5 மாதம் இல்லை அதுக்கு மேலே கூட எடுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்குது. அது காரணம் வந்து இது நாளாகும் இது பயிரிடுறதுக்கு.
Sarbati KVM.
இந்த கோதுமை வகை வந்து 60 கேவிஎம்னு சொல்கிறாங்க. இந்த கோதுமை வகையை விளைவிக்கிறதுக்கு வந்து 3லேருந்து 4 மாதங்கள் ஆகுமா. இந்த கோதுமை வந்து என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தோம்னா, இது இந்த கோதுமையோட அளவு வந்து கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குமா. இந்த வகை வந்து சர்வதி கேவிஎம். இந்த வகை வந்து மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் விளைவிக்கப்படுறது.
சொல்லி
It is from Raibag.
Raibag
Welcome.
Raibag Raibag
Karnataka
ನಮ್
Belgaum district.
Belgaum local variety.
ಹಾಂ Local variety.
Belgaum. It is from Belgaum.
Belgaum Belgaum.
Name
Raibag.
Raibag Raibag
Raibag,
It is from Raibag region only.
Raibag. ಹಾಂ,
Raibag region. Okay, Raibag region is from where? Karnataka.
Karnataka Belgaum region.
Okay.
District Belgaum, local Raibag.
Any speciality
This is we have collected
common? How many months to cultivate?
ಇಳುವರಿ வரும்.
3 months, 3 to 4 months.
Okay, Raibag. இந்த கோதுமை வந்து கர்நாடகாவில் ஒரு நாட்டு ரகம்னு சொல்றாங்க.
ಪಟ್ಟ ಜಾಸ್ತಿ ಆಕತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ರಿ, ಇದು ಹೈಟ್ ಜಾಸ್ತಿ.
இந்த கோதுமை பேர் வந்து ராய்பாக். அதாவது இந்த ஊர் பேர் ராய்பாக்ன்றது
ಇದು ಅಡ್ಡಿ ಇದು
ಊರ್ ಪೇರು.
பெல்கம் மாவட்டத்தில் இருக்க ஒரு ஊர் பேரு.
ಮಾಡಕ
ಹಾಂ,
இது விளைவிக்கிறதுக்கு வந்து 3ல இருந்து 4 மாதங்கள் ஆகுமா.
ಪಟ್ಟಿನ ಸಂಖ್ಯೆ ಹೆಚ್ಚು ಬೇಕಂದ್ರೆ ಇದನ್ನ ಹಾಕ್ಬೋದು ನೋಡಿ. ಇಲ್ಲೇ ರಾಯಬಾಗ ಕರ್ನಾಟಕ.
இது கர்நாடகாவோட நாட்டு ரகம்.
ಇದು ಕಾಳು ತೆನಿ ದೊಡ್ಡದೈತಿ.
7 ಇಂಚ್ ಐತ್ರಿ ತೆನೆ ಅದ.
It is
ಯಾವ್ದ್ರಿ ಇದು?
Paigambari.
ಪೈಗಂಬರಿ. ಹಾಂ, ಪೈಗಂಬರಿ.
Paigambari.
ಸರಿಯಾಗಿ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ಕೊರಿ.
Ancient Indian variety that originated during. It is from Indus Valley civilization.
Okay okay
From
ಮಂಜು ಇದೊಂದು
சரி.
Sindhu.
ಐತಿ ಬರ್ರಿ ಬಂದು.
ಹಾಂ
Do you know that? You can say this is Paigambari.
Paigambari
It is the very old wheat variety.
ಹಾಂ.
traditional variety from Indus Valley.
Like Indus civil, like it is from 2000 to 3000 years ago. It is having medicinal value.
How many months to grow?
5 months actually. It is like you can see these are the very
கோதுமை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோதுமை வகைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது பேர் வந்து பைகம்பரி. இந்த கோதுமை தான் இந்தியாவோட ரொம்ப ஒரு மிக பாரம்பரிய ஒரு கோதுமை வகை.
ನನಗಡ್ಡಿ ಮತ್ತೆ ಮಾಲ್
அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து வந்த ஒரு கோதுமை வகைன்னு சொல்றாங்க. அதை ரொம்ப மீட்டெடுத்து இங்க வந்து பயிரிட்டுருக்காங்க. இதோ ஒரு மிக நாட்கள் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. அதாவது 5லிருந்து 6 மாதங்கள் ஆகுமா. இந்த ஊரோட அதிக மருத்துவ பயன்கள் இருக்கு.
ಅಂದ್ರೆ ದಿನ ಬಾಳ್ಬೇಕನ್ನ ಇದಕ್ಕೆ.
அதாவது நம்ம கருப்பு கோதுமைன்னு சொல்ற நம்ம ஊர் வெரைட்டி மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி மிகவும் அதிகப்படியான மருத்துவ பயன்கள் நிறைந்த ஒரு கோதுமை வகை.
ಇಲ್ಲ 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 ಇಲ್ಲ. ಮತ್ತೆ ಇದನ್ನ ಇದೆಲ್ಲ ಬಂದೈತಿ.
இது பேர் வந்து பைகம்பரி.
having medicinal value. You can see.
Moti one
சொல்லுங்க.
I can't understand Tamil.
ಅದು ಲೇಟ್ ಆಗತ್ತೆ. ಮೋತಿ one
Piso. It is from Indore.
Indo
Indore. Piso 72.
பீசு
Piso actually. 72.
ಅದು
It is grown very fast.
ಅದು ಒಂದು ತೆನಿ.
Usually.
ಕಾಳು ತೆಕ್ಕಿ ನೋಡಿ ಗೊತ್ತು.
ಹಾಂ.
It is from India.
இந்த கோதுமை வகை பெயர் வந்து பீஸ் 72. இந்தோர் பகுதியில், அதாவது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இந்தோர் பகுதியில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை. இது வந்து ரொம்ப சீக்கிரமா ஒப்படி வந்துன்னு சொல்றாங்க. ரொம்ப வேகமா கல்டிவேட் பண்ணப்படுற ஒரு கோதுமை வகை.
Sunlight.
ಕೆಂಪು ನೋಡು ಗೋಧಿ, ಕೆಂಪು ಗೋಧಿ.
From Punjab. Dry land Punjab.
Dryland
ಕೆಂಪು ಗೋಧಿ ದಪ್ಪ ಕಟ್ಟಿ
Dry land.
dryland
Dry land.
ಆದ್ರೆ ಕಾಳು ಇದು ಹಾಕಲಲ್ಲ, ಸೀಪೆ ಆಗೈತಿ ಇಷ್ಟ.
ನೀರಾವರಿ
ಹಾ, ಪಂಜಾಬ್ ಅಂತ ಹೇಳತ್ತಾರ.
ಕೆಂಪು ಗೋಧಿ
ಪಂಜಾಬಿನ ತಗೊಂಡಿದ್ದು.
name.
Dry land Punjab.
ನಾವು ಹಾಕ್ತೇವಲ್ಲ ಕೆಂಪು ಗೋಧಿ ಅಂತೇಳಿ.
Oh, name dryland Punjab.
నీళ్ళు తక్కువ తీసుకున్నదా?
ಹಾ, it is cultivated in dry.
ரெடியா?
It usually adapted to that
ಏಟಲ್ಲ ಆದ್ರೆ ಈ ಹಾಕಲಲ್ಲ.
Okay okay, வறட்சியான ட்ரைலேண்ட்
தண்ணி கம்மியாக எடுத்துக்குது இருக்கிறதுலே.
பேசலாமாண்ணே?
dry land Punjab.
இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து ட்ரைலேண்ட் பஞ்சாப்னு சொல்றாங்க. அதை ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னா, பஞ்சாப்ல உள்ள வறட்சி மிகுந்த நிலங்களிலும் இந்த கோதுமை வந்து விளையுமா. ரொம்ப சீக்கிரத்தில் விளைஞ்சுன்னு சொல்றாங்க. 3ல இருந்து 4 மாதங்களுக்குள்ள விளையுமா. பஞ்சாப்ல வந்து மிகவும் வறட்சி நிறைந்த பகுதிகளுக்கான அடாப்டா இருக்கிற ஒரு ரகம் இது.
The seeds are long, long seeds.
இதோட கோதுமை விதைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகவும் நீளமா இருக்குமா மற்ற கோதுமை வெரைட்டி கம்பேர் பண்ணும்போது.
I don't know about this actually. 307 307 B. It is from, you can say it is from Karnataka.
Sound வீட்டா?
307.
இந்த கோதுமை ரகம் வந்து 307 கோதுமைன்னு சொல்றாங்க. இது வந்து கர்நாடகாவில் விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு லோக்கல் வெரைட்டின்னு சொல்றாங்க. இதுவும் விளையிறதுக்கு வந்து 3ல இருந்து 4 மாதங்கள் ஆகுமா.
It is from Uttar Pradesh.
தெரியுதா? இப்படி சொல்லவா?
It is from Kudrat bin N.
Gujarat பின்னன் Gujarat.
Kudrat bin V N.
Okay, Gujarat PN.
V N.
Okay okay.
6 B.
I think every variety 3 to 4 months I can say.
Actually, it takes 4 months.
இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபட்ட வெரைட்டி. இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது வந்து
It is the biggest variety, tallest.
இது Okay இருக்கிறதுல மிக உயரமான கொஞ்சம் விதையும் கொஞ்சம் நீளமான வெரைட்டின்னு சொல்றாங்க. இது வந்து உத்தரப்பிரதேச பகுதிகளில் விளைவிக்கப்படுறது. இது பேர்
Kudrat bin N.
Okay. இந்த வெரைட்டி நேம் வந்து குஜராத் பின் என்னன்னு சொல்றாங்க. இது விளைவிக்கிறதுக்கும் 3ல இருந்து 4 மாதங்கள் ஆகுமா. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடியே கொஞ்சம் உயரமா தெரியுது, கலரும் கொஞ்சம் வேற மாதிரி தெரியுது.
Swarna wheat.
Swarna.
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 Yeah.
இந்த கோதுமை ரகம் பார்த்தீங்கன்னா சொர்ணான்னு அழைக்கப்படுது. இந்த கோதுமை ரகம் தான் இருக்கிறதுலே மிகவும் வறட்சியான பகுதிகளில் விளைவிக்கப்படுற கோதுமை. அதாவது இந்த கோதுமை ரகம் வந்து சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம். அதை அந்த சீடு சேகரித்து வந்து நமக்கு இங்கே பயிரிட்டு காமிச்சிருக்காங்க. இது விளைவிக்கிறதுக்கு 3-4 மாதங்கள் ஆகுமா. மிகவும் வெப்பமண்டல பகுதிகளில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் சொல்கிறாங்க. From somewhere and stick in the mud. சொல்லட்டுமாண்ணே? Okay.
You can
ಹೌದು, ಹಳ್ಳಿ ಒಳಗ ಅನ್ನೋದು
Kudrat Giant wheat.
Okay, இது ஹிந்தியில் இருக்கு, பரவாயில்ல சொல்கிறேன். குஜராத் ஜெயந்த் வீட் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் அதிக முட்கள் இருக்குது. இது வந்து 4 மாதம்.
Like this is the most suitable for making chapati.
Okay, அதாவது சப்பாத்தி தயாரிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு மிகச்சிறந்த கோதுமைன்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச பகுதியிலேருந்து வர வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இது விளைவிக்கிறது 4 மாதங்கள் ஆகுமா. சப்பாத்தி வீட்.
This is Moti 2 wheat.
இந்த கோதுமை ரகம் வந்து மோத்தி 2 கோதுமைன்னு சொல்கிறாங்க. மற்ற கோதுமைக்கும் இந்த கோதுமைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோதுமை வந்து குளூட்டன் அளவில் மிகவும் ஓகே. இந்த கோதுமை பஞ்சாப்ல இருந்து விளைவிக்கப்பட்ட வர வைக்கப்பட்டு விளைவிக்கப்படுற கோதுமை. மற்ற கோதுமைக்கும் இந்த கோதுமைக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, குளூட்டன் அளவு மிகவும் குறைந்த கோதுமைன்னு சொல்றாங்க. இது ஏன்னா இப்போ நார்மலா மற்ற கோதுமைலாம் வந்து ரொம்ப வயசானவங்களால சாப்பிட முடியும், சாப்பிட்டாலும் செரிக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனால் இந்த கோதுமையில குளூட்டன் அளவு மிகவும் குறைவா இருக்கிறதால ரொம்ப வயசானவங்களுக்கு உகந்த கோதுமைன்னு சொல்லப்படுது. இது விளைவிக்கிறதற்கும் 3-4 மாதங்கள் ஆகுமா. பஞ்சாப் பகுதியிலிருந்து வர வைக்கப்பட்டு விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை வகை.
It is 303 wheat. It is resistant to most of the diseases of the wheat. You can say
okay, name?
303 wheat. It is from North India. Karnal, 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 Karnool alla, Karnal.
இந்த Karnal. Okay, இந்த கோதுமை வகை வந்து வட இந்தியாவில கர்னால் பகுதியில விளைவிக்கப்படுற கோதுமை வகை. இது வந்து பல மருத்துவ பயன்கள் கொண்டிருக்கு சொல்றாங்க. அதாவது கோதுமை மூலம் வர்ற மருத்துவ பயன்கள்ல சர்க்கரை, பிபி போன்ற நோய்களுக்கு பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அதே போல அதிகப்படியான மருத்துவ பயன்கள் கொண்ட வட இந்தியாவிலிருந்து பெறப்பட்டு இங்கு விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை வகை. இது பயிரிடுறதுக்கும் 3-4 மாதங்கள் ஆகுமா.
This is Bansi wheat. Usually high in fiber content and protein content.
High fiber. Okay okay.
Yeah.
This is usually local.
Okay. குழந்தை என்ன சிரிக்கிற?
ಇವ್ರು ರೈತರನ್ನು ಏನು ಮಾಡಂಗಿಲ್ಲ.
பேசலாமாண்ணே? இந்த கோதுமையோட பேர் வந்து பன்சி கோதுமைன்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து கர்நாடகாவில் விளைவிக்கப்படுற ஒரு நாட்டு ரகம் தான். இந்த கோதுமையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோன்னா, இதில் வந்து புரோட்டீனும் ஃபைபரும் அதிகப்படியாக இருக்கிறதால இந்த கோதுமையை தொடர்ந்து உட்கொள்றது நல்லது நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது next
This takes 5 minutes. Less in sugar content.
listen sugar.
Yeah, sugar content is very low. This is taken by the sugar patient. It takes
ತಳಿ
You can see the size. It is very small size. Takes 5.
ಅದ ಎಲ್ಲ ತಳಿನೂ ಅದಾವ ಇದ್ರಾಗ, ಇಷ್ಟರಾಗ ಒಂದೇ ತಳಿ ಇಲ್ಲ ಇದ್ರಾಗ.
Sona Moti Godi. Sona Moti wheat.
இந்த which region
It's from North India.
இந்த கோதுமை வகை வந்து சோனா மோத்தி கோதுமைன்னு அழைக்கப்படுது. வட இந்திய பகுதியிலேருந்து கொண்டு வந்து போட்டு விளைவிக்கப்படுறாங்க. என்னன்னா இந்த கோதுமை வந்து மற்ற கோதுமைகளை விட ரொம்ப அதிக நாட்கள் ஆகுமா பயிரிடுறதுக்கு, பயிரிட்டு கல்டிவேட் பண்றதுக்கு 5 மாதங்கள்னு சொல்றாங்க. இதுல வந்து சுகர் ரொம்ப குறைந்த அளவுல இருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த கோதுமை பார்க்கவே ரொம்ப சின்னதாகவும் குண்டாகவும் இருக்கு. அதாவது நம்ம ஊர் குண்டு அரிசி போல கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கு. சுகர் அளவு ரொம்ப குறைவா இருக்காங்க. இது உட்கொள்றது வந்து சுகரை பிபி பண்ற நோய்களுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்றாங்க.
It is a Kali Sona.
இந்த கோதுமை ரகம் வந்து காலிபால் கோதுமைன்னு சொல்றாங்க. அதாவது கோலாப்பூர் பகுதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்டு விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம்.
ಅವು ಎಲ್ಲ ಅದಾವ ಇದ್ರಾಗ.
இதுவும் விளைவிக்கிறதுக்கு 3-லிருந்து 4 மாதங்கள் ஆகலாம்.
Long wheat. Bansi long wheat.
Long டெய்லா?
Long wheat.
Oh
Seed is somewhat long.
Oh
Look.
Name Bansi.
Bansi long wheat.
அதை எடுத்துக்கிறீங்களாண்ணே?
ஆ கொண்டா பன்சி லாங்.
சொல்லட்டுமா? அதை அப்படியே நான் பேசும்போது காமிச்சிருங்க.
ஆ காட்டுறேன். ஆ
இங்கே இங்கே.
அவர்கிட்ட காட்டுங்க.
ஆ
3 to 4 months I can see
Yeah.
from
Basmati மாதிரி மெலிசா இருக்குது. பாசுமதி மாதிரி நீட்டாக இருக்குது.
Bansi long.
Ah Basmati rice மாதிரி நீட்டாக இருக்குது.
Bansi long wheat. Huh.
இந்த கோதுமை ரகம் வந்து பன்சி லாங் வீட்னு சொல்கிறாங்க. அதாவது பன்சி, அதாவது பெரிய கோதுமை ரகம். இது வந்து கர்நாடகாவில் விளைவிக்கப்படுற 3-லிருந்து 4 மாதத்தில் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் தான். மற்றதுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊர் பாஸ்மதி அரிசி மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்குது இதோட கோதுமையோட அளவு பார்த்தீங்கன்னா. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு.
That is the local variety. There is variety.
ಹಾ, ದಪ್ಪ ಉದ್ದ.
இங்கே வாங்க.
Yeah, it is local variety, which is local variety only, local white wheat.
Name
Sir, Amrit ಗೋಧಿ ಎಲ್ಲ ನೀವು ಬೆಳೆದಿ? ಅಮೃತ್ ಗೋಧಿ ಅಂದ್ರೆ ಲೋಕಲ್ ಮಳೆಲಾಗ ಯಾವ್ದು ಬೆಳಿತಾರ? ಅದ್ರ ಹೆಸರು ಏನಾರ ಐತೇನ?
தம்பி சீரியா டிவி
என்ன என்ன கேள்வி கேட்குறாரு பாருங்க.
ಅಮೃತ್ ಗೋಧಿನೇ.
பூமியில இருக்கிற லோக்கல் வெரைட்டி
எந்த நேரத்துக்கு என்ன கேள்வி கேட்குறாரு பாருங்க.
இவ்வளோ வரல.
எப்போ வீடியோவே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
தம்பி, வந்து அமிர்த் பூமியில இருக்கிற லோக்கல் வெரைட்டி அங்க Samraj Nagar, Samraj Nagar பக்கம் இருக்க local
It is local variety. It is from this
நீங்க சொல்றீங்களா அதுக்கப்புறம்?
வெரைட்டி சாம்ராஜ் நகர். நீ சொல்லு.
இன்னும் ரெண்டு தான் இருக்கு, சொல்லி விட்டுரு, முடிச்சிச்சு அவ்வளோதான்.
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
Malali.
Malali.
ஓ, இங்க
Yeah.
இந்த local variety any
Yeah.
local
benefits?
It is usually grown. We have to compare like
Okay
Dharwad district இருக்கு இன்னொரு local variety, White white ரகம்,
okay okay.
ಕಾಳು ಸಂಖ್ಯೆ ನೋಡಿದ್ರ
local wheat variety, like local white wheat.
Okay,
Local white.
Amrit Godi, you can say.
local white wheat Amrit Godi. Okay okay.
Local Amrit Godi.
How many months to cultivate?
3.
3 months. Okay.
ಮಳೆ ಕಡಿಮೆ ಆದ್ರೂ ಬರ್ತಂತ.
அண்ணே
தம்பி தம்பி சீரியடி
Sir,
ಮಳೆ ಕಡಿಮೆ ಆದ್ರೆ
இங்க வா.
you can sow this in like less water content also.
நான் பக்கத்துல வர முடியாது, நைட்டா இருந்தா எடுக்கணும்.
If the rain is come, like less,
வறட்சியில ட்ரைலேண்ட்ல விளையும்.
local
local
local Amrit wheat
Amrit wheat.
அண்ணே
white.
இங்க பாருங்க.
இங்க பாரு, நீ பேசி முடிங்க, ஒரு முடியுமாங்க.
ಅಂದ್ರೆ ನೀವೆಲ್ಲ ಗೋಧಿ ಪೈರು
இந்த கோதுமை ரகத்தோட பேர் வந்து லோக்கல் அம்ரித் வீட்னு சொல்றாங்க.
இரு இரு,
ಸರ್ ಹೇಳಿದ್ರ
புரியல?
சொல்லு சொல்லு.
ಅವ್ರು ಅಕಸ್ಮಾತ್ ಏನಾದ್ರು ಗೋಧಿ ಬೇಕು
ஓகே. இந்த கோதுமை ரகம் வந்து லோக்கல் அம்ரித் வீட்னு சொல்றாங்க. அதாவது இந்த கர்நாடக மாநிலம் மணாலி கிராமத்துல, அதாவது இந்த தார்வாட் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து பகுதிகளை விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம்
ಅವರು ಬೆಳೆಯತ್ತಾರ ಅಂತ.
நாட்டு ரகம், நாட்டு ரகம்
வந்து இது வந்து வெள்ளை கோதுமைன்னு சொல்றாங்க. இங்க உள்ள ஒரு நாட்டு ரகம் இது. இது விளைவிக்கிறதற்கு 3 இருந்து 4 மாதங்கள் ஆகுமா. என்னன்னா ரொம்ப குறைந்த அளவு தண்ணீர்ல விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை, வறட்சியிலும் தாங்கற கூட ஒரு கோதுமை வகை இது.
வறட்சி தாங்க.
It is from North India. It's usually take 3 months only. No. There is some specific zone.
Bansi Amrit, பன்சி அதித்தி.
Aditi.
இந்த கோதுமை ரகம் வந்து பன்சி அதித்தி கோதுமை வகைன்னு சொல்றாங்க. இது வட இந்திய பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட விளைவிக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம் தான். இது விளைவிக்கிறதற்கு 3 இருந்து 4 மாதங்கள் ஆகுமா. வட இந்தியாவிலிருந்து வர வைக்கப்பட்ட ஒரு கோதுமை ரகம்.
This is Surya wheat.
கோதுமை டேஸ்டா இருக்குல்ல? அதான் பயிரிடுங்க.
Six Punjab.
Dwarf variety, it is the like dwarf variety.
Okay
Irrigated from finally sown areas. Yield high in yield.
Okay
Like it is adapted to any conditions and it gives high yield.
okay.
It is from Surya wheat from Punjab.
Punjab name Surya wheat. என்ன இது? இந்த கோதுமை ரகம் வந்து பஞ்சாப் பகுதியில் விளைவிக்கப்படுற சூர்யா கோதுமைன்னு சொல்றாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமாகவும் அதிகப்படியான விளைச்சல் தரக்கூடிய கோதுமை ரகம்னு சொல்றாங்க. அதாவது எல்லா வித கால சூழ்நிலையும் விளைவிக்கப்படுற ஒரு கோதுமை ரகம் அது. பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கு. கொஞ்சம் குள்ளமான ரகம். நன்றி.
That is the foxtail millet.
Ah
Foxtail millet.
குதிரவாளியா?
குதிரவாளி குதிரவாளி.
Yeah. Foxtail.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஊர் ஆக்ஷன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பகுதிகளில் விளைவிக்கப்படுற குதிரவாளி தானியம்.
Black.
அதாவது கருப்பு குதிரவாளி சொல்றாங்க. பார்க்கவும் கருப்பாக தான் இருக்கு.
There is two varieties, red and black.
ಅದು ಮಿಕ್ಸ್ ಹೇಳಿ.
ஓகே, அதாவது இரண்டு வகையான குதிரவாளி இருக்கும், சிவப்பு மற்றும் கருப்பு. இது வந்து கருப்பு.
முதிர்ச்சியான
Red.
தம்பி தோல் தான்ப்பா கருப்பா இருக்கு, உள்ள உரிச்ச வெள்ளையா தான் இருக்கு.
Hey, don't.
ம், இது இங்க இருக்கிறது.
ನಮ್ಗೆ ಎರಡು mix story ಅದು.
Not yet developed.
ஒரு ஒரு ரத்தையும் இப்படி கையில பிடிக்கிறியா? தனித்தனியா போட்டு சரி, அது வேற எடு.